புறநடு ஓடுகடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறம் உற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம் பெற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடு முதல் அணைவால் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. கருதக நடுவோடு கடையணைந்து அக முதல் அருள் உற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தனியக நடுவோடு தலையணைந்து அகக்கடை அணி உற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடு புறக்கடை அணைந்தக புற முதல் அகம்புற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடு புறத்தலை அணைந்தக புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகம் மற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.